ஏற்றி விடுறேன் போறீங்களோ? அட கடவுளே, அது போகுது. அப்போ என்ன அப்புறம் பார்ப்போம் என்ன. ரக்கம்மா பல்லாக்கு நெல்லிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
பேபி.
ஆ சரி சரி, பிரச்சனை பிரச்சனை, படிங்க படிங்க படிங்க.
கமாம்பேரி தான் நடுவாளம் பேரு. சரியா? ம்.
எனக்கு படிக்கிறது.
ஆ சரி, படிக்க தெரியாதோ?
இந்த குருடன் விட்ட போய் செகுடன் களவெடுக்கிறான்.
ம்
அதை நேரடியாக பார்த்தது ஊமையன் தான். அந்த ஊமையன் போய் குருடனுக்கு என்னன்னு சொல்கிறார், இப்படி வந்து செகுடன் களவெடுத்துன்னு போகிறான். இதுதான் கேள்வி.
Right right. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி
நீங்கள்
சச்சி.
நான் செந்தூரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் இன்று அடுத்து நிற்கிறோம். அதாவது இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது கூடுதலாக வந்து எங்களோட சேனலூடாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க யாருன்ற மாதிரிக்கு. இன்றைய தினம் அம்முக்கு தான் வந்து பிறந்த நாள். அப்போ அந்த ஒரு சம்மந்தமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ அம்மா காலையிலே கேட்டிருந்தா, அப்போ அம்மு நீங்கள் அப்போ எங்களுக்கு என்ன ஒரு ரேட் ஒன்று வைக்க போகிறீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தா, உடனே அம்மு சொல்லிச்சு, அது நீங்கள் டைம் வரைக்க தான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தருவேன், அது ஒரு சர்ப்ரைஸை தான் தருவேன்ற மாதிரி சொல்லியிருந்தா சரி. அப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு போய் வைக்க கண்டிப்பாக அவங்க வந்து அதை என்ன ரீட்டுன்ற மாதிரி கொண்டு வந்து தருவாங்க தானே. அப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள், செந்திரனை நோமலை கேட்போம். அதாவது செந்திரன் வந்து புதுசாக வாரம் நீங்கள் வந்து தெரியும், எங்கள்கிட்ட தம்பி தான். அப்போ தம்பியை வந்து கேட்போம், என்ன மாதிரி பிறந்தநாளுக்கு என்ன கிஃப்ட் வண்டி கொடுத்தீயல்?
கிஃப்ட் என்ன உடுப்பு தானே வாங்கி கொடுத்து அடுத்த நேற்று இரவு கேக் ஒரு வெட்டினது.
ஆ
வேறு என்ன கிஃப்ட்டு?
அதை பதிவு செய்யலை, பதிவு
அது நைட்டு பதிவு செய்யலையா?
இல்லை இல்லை, இரவு
செய்யலை.
கடவுளே.
பதிவிடையில்லை.
ஆ
12 மணி 1 மணி ஆனால் கிளியரும் எல்லாம் கிளம்பிச்சு. அப்போ அது பதிவிடையில்லை.
பதிவோட இல்லையா?
ஓ,
மற்றது இந்த வருஷம் அவாக்கு நாங்கள் பெருசாக ஒன்றும் செய்யலை, நோமலாக. அவர்
நானும் கேட்க மறந்து, எத்தனை வயசு பிறந்த நாள் அப்போ?
20வது.
20 வயசு.
20 வயசு. நான் நினைச்சேனப்போ கீ பர்த்டே ஆக முடியுது. கீ பர்த்டேன்னு சொன்னால் ஓரளவு கொஞ்சம்
இல்லை
ம்,
வித்தியாசமாக செஞ்சிருப்பியல என்ன? வசதி வாய்ப்புகள் என்ன இருக்குதானே என்ன?
இல்லை,
21 வயசுண்டா எப்படியோ என்னனாலும் செய்யத்தானே வேணும்.
அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அப்போ ஆகுது?
இந்த வருஷம் தான் 21.
எனக்கு 21 ஆகுது.
மாதம் உங்களுக்கு பிறந்த நாள் 21 வயசு. ஆ 9ஆம் மாதம் பண்ணிட்டு இந்தியா இன்னும் இவ்வளோ காலம்
9ஆம் மாதம் அது எங்கே கிடக்கு?
உங்களுக்கு அது தெரியாதோ?
கிடக்கு. இல்லை, நான் மறந்து போனேன்.
ரெண்டு பேரையும் ஒன்றை தானே வரும்.
ஆற்று
சந்திரன்
ஆ, அம்மாண்டேயும் தானே வேறு சேர்ந்து.
ஆ அம்மாண்டையும் தம்பிண்டையும் தான் வந்து ஒரே டேட்டில் வந்து வர்றது பிறந்த நாள், சரிதானே? அப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அம்மா வந்து நான் கேட்டேன், அம்மு நீங்கள் வீடியோக்கு இன்டர்வியூக்கு வரலாம் தானே சொல்ல, சீ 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 பிறந்த நாள்காரர் ஒருத்தருமே வந்து முன்கட்டத்துக்கு வரக்கூடாது செல்லணும்னா புற இடையில தானே கட்டத்துக்கு வரணும் மண்ட மாதிரிக்கு. அப்போ சரி சரி, ஏதோ பிறந்த நாள் தானே, அதனால நாங்கள் மட்டும் கதைக்கல. இன்றைக்குண்டா வாழ்த்துன்னு சொன்னால் உண்மையாக ஊருக்கு எங்கள்கிட்ட சொந்த பந்தம் எல்லாம் வந்து கட்டிப்பிடிச்சி கொஞ்ச நேரம் இதே அன்பு நாளைக்கு தர்றது போல சரி இல்லை, அதான் பிரச்சனை. சரி, அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கண்ட யார் தஸ்வின்குட்டியும் வந்து கேட்டிருந்தார், எங்கண்ட இடத்த வந்து மாடு ஒன்று பக்கம் அந்த கோயிலு பக்கத்துல இருந்து மேய்ஞ்சொண்டு இருந்த மாடு இப்போ அழுது கொண்டு இருந்தார். அதான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறார். ஆனால் அந்த மாடும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மேய்ஞ்சொன்றது காணலையே. அப்போ எங்கிறா மாடு?
நாங்கள் ஓடிட்டு
மாடு பார்க்க போகிறீங்களே, உம்மாண்டி பார்க்க போகிறீங்களே, அதுக்கு இவ்வளோ அழுது நீங்கள்.
சரி சரி, அப்போ கொண்டு போய் காட்டுவோம் என்ன? சரியா, இந்த சின்ன பிள்ளைகளோட ஆசையம் வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்த தானே வேணும். சரி, எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன. அப்போ உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் மறந்து போனேன். எங்கள் குடும்ப சார்பாகலும் வந்து அம்முக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நான் பார்த்தேன்.
என்ன செந்திரன் சொல்கிற மாதிரி
நான் டான்ஸ்ன்னு சொல்லி கிடக்கு உங்களுக்கு.
எனக்கு thanks.
அவாக்கு சொன்னபடியா
அப்போ இப்போயே ஒரு பிரிவினர் ஒன்று வந்துட்டு அப்போ உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள.
நீங்கள் பிறந்த நாள் அங்கே சொன்ன நீங்களாக தான் நான் டான்ஸ் சொல்லி கிடக்கு.
ஆனால் கருத்த சேட்டுக்கு ஒரு கிளையாகத்தான் நிற்கிறீங்கள என்ன?
அவார்டு கொடுத்தவா தண்டோடு போல.
சரி, அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, அப்போ உம்மாண்டியம் இருக்கா கொண்டு தசனுக்கா நான் காட்டி போட்டு அது என்ன ரீட்டன்ற வந்து டக்குண்டோக்கா அம்மு அம்முக்கா கேட்டு என்ன மேண்டோக்கா கேட்பேன். சரிதானே? அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ அத்தனை நாட்களும் வந்து இன்றைய தினம் லீவு கிடச்சிருக்கு. அப்போ அதனால் வந்து நிற்கிறார். அப்போ நான் இப்போ தசினோக்கா கூட்டிக் கொண்டு அப்போ உம்மாண்டியை காட்டிட்டு வர போகிறேன். சரியா, வாங்க. ஓட்ட கடவுளே, உம்மாண்டியை காணையடா வங்க நிற்கிது சில கட்டி. ஓட்ட கண்டுட்டான் பார்த்தியா? இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உம்மாண்டி காட்ட போகிறேன். சரியோ, புள்ளைய கண்டுட்டு ஓடுதா புஞ்ச வேற. நான் உம்மா மாட்டில் ஏறி விடுறேன், ஏற்றி விடுறேன், பொரியலோ. அட கடவுளே, அது போகுது. அப்போ என்ன புறவை பார்ப்போம் என்ன? அழக்கூடா அழக்கூடா என்ன? சரி சரி, அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மை இதில் தான் வந்து இருப்பின்னு பார்த்தா ஆனால் வரையில. ஆனால் ஆக்கள் நைஸாக கழிச்சு கேட்குது, காண்டு பார்ப்போம். நிற்கிற கழிச்சு கேட்குது. ஓகே பார்ப்போமா. இந்த வேறு விளையாட்டு விளையாட்டு. பிறந்த வாழ்த்துக்கள். என்ன நடக்குது கடவுளே, இங்கே வேற விளையாட்டு. ஏனுங்க பூங்கண்ணோட ஏனுங்க கட்சி நிற்கிறீங்க?
சசியான காய்ச்ச நிக்கிறதுங்க.
கடவுளே, என்ன இதில் உதய எங்களுக்கு இன்றைய தர ரேட்டு என்ன இது கிடக்குன்னு தெரியாது.
என்ன பூவால
ஓ, பூவெல்லாம் அஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆனால் எதிர்பார்க்கல தெரியுமா நீங்கள் இப்படி எல்லாம் வந்து மாட்டுப்படுவீங்கன்ட்டு.
அதுதான் நானே பயந்து போட்டேன் திடீரென்று கத்த.
சரி சரி, வேலைக்கு வா வேலைக்கு வா, இருள போதும், வீடியோ எடுக்கணும். ஓடிச்சாங்க ஓடிச்சாங்க. எங்களை இந்த கல்வி விளக்கம் எல்லாமே திஞ்சு விழப்பட்டோம். ஆனால் இவனு கடைசியான ஒரு ஆளப்பா அவன் தெரியுமா, தகப்பட்ட போய் நிற்கானா அப்பா, ஒரே பாசத்தை காட்டி காட்டி. அப்படி இருங்கோ பிள்ளை. அம்மா அப்பாக்களை கூப்பிடுங்க கூப்பிடுங்க அம்மா அப்பாக்களை.
எல்லாரும் கூப்பிடுங்க, கத்துங்க.
சரி, அப்போ எல்லாத்தையும் இதில் வந்து கொண்டு வாங்க. எங்கள் கதிரையெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களே, கதிரையெல்லாம் கொண்டு வாங்க. நான் கதிரை எடுத்துன்னு வரேன். சரி, அதில் இருக்கும். சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்முன்ற பிறந்தநாளுக்காண்டி அம்மு வேண்டி தந்த ரீட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரோல்லாம் வந்து வேண்டி தந்தவ. நான் நினைக்கிறேன் எங்கேயோ ஒரு குட்டி கடையெல்லாம் இது ரோல் வடையாக மாறிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வடை மாதிரி வந்துட்டு இந்தியாவில் தான் ரோல் இருக்காங்க. மலிவு போட என்ன காசு போல கொஞ்சம் இல்லை போட கையில்.
ஓ மலிவு ஒரு கிலோ 20 ரூபா.
ஆ அதை பார்க்க வேண்டாமா?
ஆ உப்பை பார்க்க வேண்டாம் மத்தியில் இவர் ஆக மோசம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோல் இங்கே கிட்ட கிட்ட வந்து காட்டுங்க.
இதுக்கு வையுங்க ரேக்கு வையுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா டீ இருக்குது. ஆக்கள் கூடி போச்சு போல ரோல் கொஞ்சமாக தான் கிடக்கு. என்ன கிடைச்சி ரெண்டு ஆ வடையும் இருக்கு.
எல்லாம் இருக்கு தானே, வடை இருக்கு,
என்ன
ரெண்டா விரும்பினாக்கா அந்த அந்த சாப்பிடுவேன். சில பேருக்கு ரோல் பிடிக்கும், சில பேருக்கு வடை பிடிக்கும்.
ஜீராசன்னைக்கு என்ன மாதிரி வடை பிடிக்குமோ ரோல் பிடிக்குமோ?
பட்டிசும் கிடக்கா.
இல்லை பேட்டி சார் ஆமாம் கலந்து
பட்டிசும் கிடக்கடாப்பா.
உங்க செல்லரோன்னு ஒரு பட்டிஸ் எடுத்து
சார்.
ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட குடும்பத்தை பொறுத்தளவில் அந்த ஞாயிற்றுக்கிழமைண்டா இல்லை நகன் டகண்டு ஒன்று சேர்ந்துருவோம்.
வச்சிருக்கேன்.
எங்களோட குடும்பம் வந்து இவ்வளோ வந்தான். இன்றைக்கு சாதவா அப்பாவும் வந்திருக்கா வீடியோ வேணா, அது பெரிய ஒரு அதிசயம் மனுஷனுக்கு.
ம் ம்
சரி, நாங்கள் இப்போ இந்த ரோல் எல்லாமே வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னம் ஒரு சின்ன ஒரு பாட்டோட வந்து தொடங்குவோம் எங்கள் இந்த வீடியோ. சரியோ? கனகாலத்துக்கு அப்புறம்.
டீயை குடிச்சு கொண்டு தொடங்கும்.
இல்லை இல்லை
ஆனால் டீ ஆறி போடும், அதுவும் உண்டு.
ஆ டீயில வேண்டாம்
குடிச்சு
இல்லை, டீ யாருனாலும் பரவாயில்ல, ஜெயராசன் இந்த பாட்டுக்கு ஒரு சில உறவுகள் வந்து ஆதரவு கூட.
சூ எஞ்சாது
அன்றைக்கும் கேட்டது. ஓ, அன்றைக்கும் அந்த தவறனே போய்க்க ஒரு பாட்டுன்னு இழுத்து விட்டியன்.
அந்த யார் அது ஒரு நாள் சந்திக்க போனால் நான் இந்த பாதினேன்னு சொல்லிப்பேன்.
அந்த பழக்கம் இல்லையா?
ஒரு நாள் சந்திக்க போனேன் இல்லை சார்.
ஒரு உண்மையா சத்தியம் ஒரு ஆள் கேட்டது என்ன
ஓ நான் வேலையை போகல, அண்டே போக மாட்டேன்.
என்னங்க? ஆ வேலைக்கு போகாமல் சம்பளம் யார் கொடுக்குறா உள்ள? ஆ இங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னா இங்கே வா ஒரு உலா சி தேவையில்லா கதைகள்
ஆ காசு இருக்கு,
கடைக்காரங்க கடைக்காரங்க
கேட்கக்கூடாது. அந்த வடிவான பிள்ளைய மட்டும் பக்கத்தில் வந்திருக்கிறா.
நீங்கள் கதைக்க வேண்டாம்,
ஏனுங்கோ கதைக்க வேண்டாம், ஏனுங்கோ
கதைக்க வேணும் கதைக்க வேணும்
கதைக்க வேண்டாம்.
ஏனுங்கோ உங்களோட மட்டும் கேட்கட்டும்.
கதைக்க.
சரியா? சரி, இதோ எங்கள்
இப்போ நான் பாட மாட்டேன், அவ யாரும் பாடணும். எனக்கு இந்த பிறந்தநாள் பாட்டுகள் தெரியாது.
அப்போ தங்கச்சி ஆறுலேருந்து இந்த பாட்டை வந்து தொடங்குவோம்.
எனக்கு இந்த பிறந்தநாள் பாட்டுகள் தெரியாது.
இந்த ஒரு சந்தோஷமான தருணமாக இருக்கணும்.
நானும் பாட்டு பாடுறவங்களை பிடிச்சி.
பிள்ளையோ அம்மா ஒரு பாட்டு உண்டு உங்களுக்கு செஞ்ச ஏண்டா நீங்கள் லவ்வர் மேர் சரியோ?
ஆனால் படிக்க படிக்கணும் இல்லை
அப்போ நீங்கள் ஒரு பாட்டோடு தொடங்குவோம் ரெண்டு பேரும்.
சந்திரன் அம்மாக்காண்டி வேண்டி ஐயோ
லவ் பண்ணி கல்யாணம் கட்டினாங்களுக்கு இப்படியும் ஒரு பாட்டு ஒன்று தெரிஞ்சிருக்கு.
ஆ
ரெண்டு
முண்டைக்கு படிங்க.
அது புதுசாக வந்து அவரே தொடங்க.
எல்லாம் படிக்கலாம் படிக்கலாம்.
இல்லை
சரி, நான் இப்போ இந்த பிறந்தநாள் பாடலாம், நீங்கள் எல்லாம் படிக்கலாம் படிக்கலாம்.
இல்லை
இல்லை, பிறந்த
மனைவி
இல்லை, நீங்கள் ஒரு அம்மா கண்ணுக்கு ஒரு
பாட்டு வேண்டாம், நீங்கள் பிடிச்ச பாட்டு பாடுங்க.
ஓ நீ படிக்கலாம்.
சந்தோஷமான நாள் ஒரு பாட்டு
அது
சந்திரன் பாட்டு
ஓ ஒரு
சின்ன ரெண்டு பேரியா
எடுக்கும்.
சின்ன ரெண்டு பேரியா
மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த அப்படி பாட்டு படிக்கிறேன்.
என்ன அப்படி சொல்லக்கூடாது, பாட்டு தெரியாண்டுல ஒரு ரெண்டு பேரி.
ஒரு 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 ஒரு
எனக்கு உண்மையா தெரியும்.
ஆனா இந்த பாட்டு எல்லாம் இருக்கு விஷயம்.
செந்திரன்.
அடிக்க சும்மா கற்றுக்கணும்
சரி அப்போ வா. சரி அப்போ இது லவ் காணாது. இங்கே லவ் பாப்போம் அப்படி என்ன?
ஆ ஆ என்ன பாட்டா?
இங்கே love பாப்போம் அப்படி என்ன?
Come on baby, come on baby.
என்ன பாட்டு? கமாம்பேவி தான் நடுவாளம் பேரு.
ஆ நீங்கள் சரி பிரச்சனை பிரச்சனை படிங்க படிங்க படிங்க.
சரியா? ம் ஆ சரி, படிக்க தெரியாதோ?
எனக்கு படிக்கிறது
என்ன லாபு ஏன் தாப்பு?
சொல்லிட்டு படிக்க தெரியாது.
கமாம் பேபி, ஆனா படிக்க தெரியாது பிள்ளைக்கு.
சரி, நான் நினைக்கிறேன் சில நேரங்களில் இந்த முதல் கட்டம் வந்து சாதுவா சாதுவா அந்த வெக்கத்தோட போகுது.
அக்காவுக்கு படிக்கிறது.
இப்போ ஜெயராசன் என்ன பாட்டில் அந்த வெக்கம் விட வாட்டுறது.
நான் படிக்க மாட்டேன். இப்போ நான் படிக்க மாட்டேன்.
ஆனால் உங்களை அதில் ஒன்றை விட்டு விட்டுருவேன்.
நான் பழைய
வர வேண்டாம் வீடியோ கொண்டு அப்பயும் சொன்னான் வீடியோக்கு வர வேண்டாம் வந்து ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
நானே
சரியில்லை
நான் பழைய ஆடுகளும் இந்த பிறந்தநாள் பாட்டு
இல்லை பிறந்தாள் பாட்டு வேண்டாம், பழைய காலத்து பாட்டு ஒன்று படிங்க.
இல்ல, பழையார்த்து பாட்டு தான், பழையாத்து பாட்டு.
அதை நீங்கள் சொன்னாலும் போட்டுருவாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு
அப்ப பழையாட்டாக்கள் பிறந்தா கொண்டாடலையே பழையாத்து,
உங்களை பிடிச்ச அதான்
அது என்ன
அதுதானே
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிங்க ப்ளீஸ்.
பரவாயில்ல. நீங்கள் சொல்லுங்க
பழையாத்து பாட்டு தான் நல்ல பாட்டு, அர்த்தமான பாட்டு.
மயக்கம் என்ன மைனம் என்ன அந்த பாட்டு படிங்க.
ஆ ரைட்.
அது ஆருக்கு வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும்.
மணி மாளிகை தான் பண்ணே அந்த பாட்டு.
இந்த இவன் எல்லாம் படிக்கலாம்.
ஏன்
அப்பா
என்ன பாட்டு?
நல்ல
மனைவி அம்மா எல்லாம் இறைவன் கொடுத்த
ஆ ரைட்.
ஆ
சூப்பர் பாட்டு இல்லை பாடு.
அம்மா வேந்தன்
அந்த பாட்டு ஒரு
கிஃப்டா பாடு.
அப்போ அக்கா அழித்தெல்லாம்
பாட்டு நடை.
சும்மா இல்லை கொஞ்சம் கதை கதை வேறு கதை கதைங்க படிச்சாங்க.
இந்த மைக் வெடிச்சு போடுவோம். வேணாம், தூக்கி வச்சுக்க நிற்கல. ஆ அவசரப்படக்கூடாது ஐயா.
இங்க பாருங்க அவசரத்தை.
இங்கே வேற விளையாட்டு.
வேறு கதையை கதைங்க கொஞ்சம்
இது என்ன கிஃப்ட்? இது இது ஒரு வித்தியாசம் கிடையாது.
விளக்கு விளக்கு விளக்கு
இது மழுகு தெரியும், மழுகு தெரியும்.
இதுதான் படிக்க போகுது ஐயா.
ஆ ஆ இருட்டு பாடுற நேரம் என்ன சாதா இருட்டு பட்டு கொண்டா வந்துட்டு.
இருட்டு படுற நீங்கள் விளக்கு போடுங்க.
சரி
இதுதான் படிக்குது ஐயா கடைசியா.
சரி ஜெயராசன
ஏதாவது நான் பாடுங்க.
வேறு என்ன கதைங்க? படிக்கலாம் படிக்கலாம் கொஞ்சம் கதை
கெஞ்சினா மிஞ்சி வேறு, மிஞ்சினா கெஞ்சி வேறான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் எங்கள் ஜெயராசனை வந்து பாட்டை வந்து இப்போ தான் நார்மலாக வந்து யோசித்து பார்த்தவர்.
வந்தார். அது மல்ல வழியிலேருந்து கொண்டு நாங்கள் இழுத்தோம்.
இப்போ தான் பாட்டாளுக்கு வந்தது, நினைப்பில் வந்தது. அப்போ அதனால வந்து நல்ல பாட்டாக தான் படிப்பேன்ட்டு எதிர்பார்க்குறேன்.
அது மல்ல வழியிலேருந்து கொண்டு வந்து இழுத்தோம். அட்டா பாட்டு தான் பேருந்துங்க மெல்ல பிக்கப் பண்ணு.
இது நல்ல பாட்டு தானே, பிள்ளையா படிக்கக்கூட சரியாக படிக்கணுமா சொல்லி போட்டேன். ப்ரோ காசு இல்லை,
நீங்கள் யார்?
ஏன் காசு?
நான் எல்லாம் பம்பில் கைக்கிற தெரிந்தானே அந்த நான் காசு கொடுத்தாலும் வேண்ட போகிற ஆள் இல்லை. சரி நான் பாட்டு படிங்க, நேரம் இருள போகுது.
சரி என்ன இருக்கும் படிக்க முடியல.
Okay okay, 1 2 3
1 1 1 1 2 2 2 2 3 3 3.
right, ready ready.
Okay.
எல்லாம் எல்லாம் ஆன் பண்ணியாச்சு.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
ஆ யாரு காணி தெரியல,
திருகண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி.
எல்லாம் உனக்கு தான்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி.
இந்த எழுத்தான் இழுக்கும்.
5-6 ரூபாய்க்கு மணிமாலை உந்தன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூர் மீனாட்சி பார்த்தாலும் உன் கண்ணுக்கு வருத்தமடி.
ரவுண்டா ரவுண்டா கொண்டாங்க, சிரிப்பு போல காட்டுங்க.
அடி தப்பாமல் நான் உன்னை சிறகெடுத்தேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே.
ம் எப்படி செந்திர பாட்டு,
என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அடி ராக்கம்மா உன்னோட கூட வரவா.
செந்திர வெளி வந்துட்டு
அடி என்னடி ரக்கு பிரியா, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
விளையாட்டு சரி ஆடுங்க.
திருக்கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க
சிரிக்க கூட அவ அந்த அளவுல கஷ்டப்பட்டு
பின்ன
சிகப்பு மச்சானை இழுக்குதடி. தெய்வானை சக்களத்தை வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
ஆளும் பண்ற மாதிரி இல்லை இன்றைக்கு.
அரசிங்கார மதுரையின் வெள்ளையம்மா கதவிலம் தினம் படிக்குதடி. முன்னாங்கு பட்டியில் நான் வண்ணாங்கை விரித்தேன் உன்னோட கூட வரவா.
செந்திரக்கு மயக்கம் இப்போ தண்ணி கொண்டாங்க.
ராக்கம்மா கல்யாண வைபோகமே. அடி என்னடி ரகு அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நலிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானை இழுக்குதடி.
சரி, முடிஞ்ச பாட்டு. சரி, உண்மைக்குமே எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? உண்மையாக எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ தூரத்துக்கு ஜெயராசன் இப்படி ஒரு பாட்டு ஒன்றை படிச்சிருக்கா. உண்மைக்குமே thank you so much Jayarajan.
சந்தோஷமா
கிட்டத்தட்ட பாடமாக எத்தனை வருஷ காலமாக இருக்கும்?
சத்தியமா நல்லா இருக்கு ஜெரன்.
3 வருஷம்
3 வருஷம் ஆயிருக்கும். ஒரு பாட்டுக்கு 3 வருஷம் வேண்டாம். சிந்தனைக்கு இதில் பார்த்தீங்கன்னா மயக்கம் கூட வந்துட்டு ஆளுக்கு தலையை சுற்றி வந்துட்டு யோசினு
பிரச்சனை இல்லை ஜோசி, ஏன்
இதுதான் வருஷத்துக்கு தான் வந்தாலும் பரவாயில்லை.
அடுத்த என்ன பிள்ளைய படிக்க போறீங்க?
ஐயோ நான்
ஒரு பாட்டு படிங்க.
அம்மா எதுவும் பாட்டு படிக்க விடக்கூடாண்டாக்கு பாட்டோட.
ஏன் விடக்கூடாது ராத்திரி நீங்கள் படிக்கத்தான் வேணும்.
ஆ, ஏதாவது பற்றி சொன்ன சாப்பிட்டுட்டு பாட்டு எழுதான் இல்லை.
தண்ணி சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு
ஆ ஆ
ஆ
ஆறலா படிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஐயோ நான் படிக்கவே இல்லை.
சாப்பிடணும் இல்லை படிக்க போடாது, சூடு இது படிக்க போடாது, சூடு இருந்தா
எனக்கு கேட்கிறேன்.
சரி, அவர் டீ எடுத்து கொடுங்க.
மாமாட்ட கொடுங்க படிக்க.
என்ன
ஆ சரி.
சரி இல்ல மாமாட்ட ஒரு பாட்டு பாட கொடுங்க.
என்ன அம்மா சொன்ன நீங்க?
அப்பா மாமா ஒரு பாட்டு பண்ணால் ஒரு தேவாரம் பண்ணா காணுமா
ஆ ரைட், இன்னொரு ஐடியா தெரியும். இப்போ செந்திரனுக்கு அம்மு கேட்க இதை தீத்த போகிறேன்.
இந்தாங்க.
என்ன? ஆ ரைட், ஓகே.
இப்போ அதை மாதிரி நானும் வாங்கி தீத்த போகிறேன்.
ரெண்டாயிரம் வந்து ஹீரோ சரி குடிக்க உனக்கு எனக்கு வேண்டாம்.
ஆ ம் சேத்தனி சேத்தனி ஆறி போச்சு.
ரோலா ரோலா.
பாட்டு படித்தாக்கள் நாங்கள் டீ குடிக்கிறது, பாட்டு படித்தது நான் டீ குடிக்கிறது
சரி
ஆ ஜெயராசன் நேரங்க
எனக்கு வேணாம். நோ ப்ராப்ளம்.
அடுங்க அடுங்க.
I know out.
இல்லை உரைப்பு வடிவா தேப்பேன்.
நாளை பங்கு திங்கள், நாளை பங்கு திங்கள்.
சசியா மணங்க.
ஆட மிதரமையா ஒரு நேரமோ நான் பாரு.
நாங்கள் இல்லை, நாங்கள் பாதி நாங்கள் இணையபிரியா நண்பர்கள். மச்சம் ஒன்றுங்க பிள்ளைங்களுக்கு அவர் சாப்பிட்டா வீடியோ எடுக்க மாட்டார்.
இங்க எடு. ஜெயராம் நாங்க இங்க இருக்கு.
அதான் அதான் பிரச்சனை.
என்ன பேர் தீத்தா குடிங்கோ, நாங்கள் வேற படிக்கணும்.
சாப்பிட.
இது அவன் சாப்பிட்டா எனக்கு வீடியோ எடுக்கிறார், அவன் பிறந்து சாப்பிட்டார்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ சாப்பாட்டு பகுதிக்கு வந்துட்டோம். அதனால எல்லாரும் வந்து மௌனத்தில் இருக்கணும். என்ன புள்ள எப்படி இருக்குது ரோல்? சரி, ரோலோ வடையோ சாப்பிட்றீங்க? ஒவ்வொரு தரம் சொல்லுங்க, அவன் சாப்பாடு எப்படி இருக்கண்டு.
இது நான் வடை சாப்பிட்றேன், பருப்பு வடையா நல்லா இருக்கு.
நான்
பருப்பு வடை. நீங்கள் என்ன அம்முக்கு பிறந்த வாழ்த்துக்க சொல்லலேன்?
இவ்வளோ மிச்சம்
ஆ, இங்கே வந்து விட்டாங்க பார்த்தீங்களா, புள்ள மறந்து போச்சு, இல்லாட்டா சொல்லியிருக்கும் வேலைக்கு.
இல்லை பங்கு கொண்டு
சொல்லிட்டேன்னு சொல்லுங்க. சொல்லிட்டாரு என்ன?
இந்த பிறந்தனா நீங்கள் அவ கூட்டியல விடணும்.
அப்போ
நீங்களும் என்ன தனியா சாப்பிடு.
ஆ தீத்தி விடுங்க.
அதுதானே.
அதே தீத்தி விடு.
அப்போ ஒவ்வொரு தரம் பிறந்த வாழ்த்துக்க சொல்லுங்க. பாவம் ப்ரோ, அம்முக்கு சொல்லுங்க சொல்லுங்க. அம்மு பிறந்த வாழ்த்துக்களா சொன்னானே உங்களுக்கு?
அம்மா அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி. ஆ, சந்திரன் சொல்லலையே?
Thanks சந்திரா அப்படியே 42 சொல்லிட்டேன்.
நான் இன்னொரு 3 தான் சொல்கிறேன், 45 கணக்கு.
இல்லை, ஆயுள் இல்லை. ஆ, இன்னும் சொல்கிறேன், மூணு சொல்கிறேன்.
இன்னொரு 3 தான் சொல்கிறேன், 45 கணக்கு.
அப்படி இல்லை, ஆயுள் கூடும், அன்பு கூட கூட ஆயுள் கூடும்.
அதுதான்.
அப்போ என்ன நீங்கள் என்ன மாடு பார்ப்போமே. சரி, அப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இரண்டு ஒன்று வந்துட்டு இது உங்களுக்கு இதாவில் சிறிய கூட இல்லை, இதாவில் தெரியக்க நீங்கள் இந்த இதை போட்டுன்னு சரி பவர் அப்படி காணுமோ?
ஆ சரி, உங்களை போவைக்கியா? படித்தோம்.
தற்போதைக்கு இப்போ வேணாம், கொஞ்சம் இருண்டாக தான் தெரியும்.
இப்போ காணும், இரண்டாக தான் தெரியும்.
இருந்தால் தானே பவர் கூட.
இது 10 தான்
இப்போ தான் இருக்குது, இப்போ தான்.
10 தானே.
இந்த குளிக்க குளிக்க நாங்கள்
ஆ இது வடிக்காதப்பா, இது இந்த மின்மினி பூச்சி மாதிரி.
காலாஸ்தங்கள் சொல்லிக்கொண்டே ஐயப்பா.
காலத்து படிச்சு குடிச்சார்.
சரி ஜெயராஜன் எதுவும் உறவுகளுக்கு எதுவும் பயந்து கொள்ள மாதிரி கதையில் எதுவும் சொல்கிற மாதிரி விடுகதை எதுவும் சரி இப்படி செய்வோமோ, ஒரு விடுகதைன்னு சொல்லி விடுங்க.
முடிவில்லையா?
கொமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம் வேறு.
ஆ ஆ ரைட்டா.
ஒரு ஒரு விடுகதை மட்டும் சொல்லி விடுங்க.
இந்த ரோல் வந்து தொண்டை தண்ணி வகையை நினைப்பாங்க. அதான் இந்த தண்ணியெல்லாம் விரையும் போட்டால் இந்த கீழே இங்கேயும்
அது சும்மா கொடுக்க மாட்டாங்க, காசு இல்லை வேணும்.
பின்ன சும்மா அங்கே போய் வரதுக்கால் முடிஞ்சாலும் முடியும் போல. என்ன
அதுக்கு தான் சொன்னால் நீங்கள் சாப்பிட அளவாக சாப்பிடுங்க. உண்டு
அதான் பாதி தானே போக வேண்டியது. முழுதாத்துன்றதே இப்போ சரி,
சரியா
முழுதாத்துன்றதே சரி. இப்போ பாதிண்டே எப்படி?
என்ன பெரிய ஒரு விடுகதை சொல்லுங்க.
அவர் ஒருத்தர் இருந்தவர் வீட்டில் வீட்டில் என்ன இருக்கு.
எங்க இல்லையா? ஆ சரி சொல்லுங்க.
சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டு ஆவி இனிமேல் இப்போ இந்த ரோல் தந்தவங்க ஞாபகம் வந்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு இவ்வளோத்துக்கும் தின்னுட்டார். ஏழான்ற கட்டத்தில் முழுக்க தின்னுட்டார். ரஜ்ஜி கறி நல்ல அருமையான தின்னு தின்னு தின்ட்டு இவ்வளோ எடுத்து இன்னும் போய் கிடந்தால் போட்டு நாலு மட்டும் மூச்சு மூச்சு விட இந்த பஞ்சாக்கார வந்து என்ன பாரு, ஐயோ இன்னும் கொண்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு, எனக்கு என்ன செய்யுது ரெண்டாவது ஆளுக்கு அந்த செய்வாடு ஆளுக்கு தின்னுட்டானப்பா.
சரியா பசி போட. ஏ அவ்வளோ பசியோ?
அளவுக்கு மீன் அதை சொல்கிறது அளவுக்கு மீன் அவர் தான் நான் சொல்கிறேன் கையை பார்த்துட்டானே.
ஆ நல்லா சாப்பிட்டாரா? ம்.
என்ன திண்டா பின்ன டாக்டர் உங்களுக்கு என்ன செய்யுது என்ன? ஐயோ சார் எனக்கு ஒன்றும் சரியாக முட்டா கேட்குது. அப்போ டாக்டர் என்ன இந்த பேர்மெண்ட் அந்த ஹாஸ்பிட்டல் இந்த வாய்க்கால் விடுவாங்க.
ஓ
அதில் நேரம் இந்த ரெண்டு விரலையும் போட்டு சத்திடுங்க. இது இந்த ரெண்டு விரல் தான் இப்படி தான் இது.
ஆ
என்ன சார் ஐயா நான் சொல்கிறேன் ஒரு இந்த ரெண்டு விரலும் போகாமல் இருந்தால் அவ்வளோத்துக்கும் நின்று பண்ணாங்க. இந்த விரல் போகாது, இந்த விரட்டாண்டு போதான் சேர்த்து எடுக்க தெரியும். இந்த விரட்டும் போவேன்னா அதுக்கும் நின்று பண்ணாங்க. இப்போ போகாது, போய் சேர்த்து எடுக்கிறேன்.
அதுக்கு டாக்டர் என்ன?
டாக்டர் பின்ன அப்புறம் செய்கிறாங்க. டாக்டர் பயங்கரம் கேட்டோன்னு சார் இந்த விரல் ரெண்டும் இப்போ ஓட்டி சேர்த்துக்க சொல்கிறேன். இந்த விரல் ரெண்டும் போகிற அளவுக்கு கிடம் இருந்தால் அவ்வளோ அதுக்கும் நின்று பண்ணாங்க.
அவ்வளோ ஆளுக்கு சரியா பசி போல. இங்கே அப்படியே
அதே மாதிரி நான் பாயிரம் வளர்த்துட்டு
சரி, அப்படியே ஒரு விடுகாத
அப்படியே நீங்கள் உறவுகளுக்கு ஒரே ஒரு விடுகதை மட்டும் சொல்லி விடுங்க. கொமெண்ட்ஸோ சொல்லட்டும். உங்களோட விடுகதை சொன்னேன் ஒரே ஒரு விடுகதை உண்டை மட்டும் சொல்லி விடுங்க.
வாங்க இங்கே ஒன்றும் இல்லை நான் புரிஞ்சுது. அப்புறம்
ம்
வந்தவரால் சேர்த்து கொடுக்குறாந்துக்கு
வேறு ஒன்றும் இல்லையே இதில். சரி நீங்கள் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை தானே.
ம் ஒரு விடுகதை ஒன்று மட்டும் சொல்லி விடுங்க. வீடியோ அப்படியே முடிப்போம்.
ம்
ம் நாளை பேர்ட்டு விடுகதைக்கு
நாளைக்கும் நாளை பின்னேரமாக வந்து
ஒரு விடுதலையா சொல்லுங்கண்ணா.
இல்லை ஒரு ஒரு விடுகதை சொல்லுங்க.
நீங்கள் சொல்ல மாட்டீங்க பிள்ளைங்க.
இல்லை நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை, இது உறவெல்லாம் கமெண்ட் பண்ண போயினோம்.
ஒரு நாள் ரைட்டா?
ஓ கமெண்ட் பண்ண போயினோம். ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டா சரி, அவே கமெண்ட் பண்ணுவேணும்.
சரி சரி.
இந்த ஆடு போட்டில்
இப்போ நாங்கள் வந்து 3 பேர் இருக்கிறோம்.
ஓ
ஓகே.
அதான் வந்து இப்போ இல்லை, இப்போ நாங்கள் இப்போ
இல்லை இதில் 8 பேர் 8 பேர்.
இல்லை ஆ
கணக்கு பேர் இருக்கிறோம் ஒரு கதைக்கு.
ஓ சரியா.
ம்
இப்போ செந்துரன், நீங்கள், நான்,
ஆ நீங்கள் ஓ
ஆ 3
நாங்களாம் முடியும்.
ஆ ரைட்.
பேர்.
அடுப்புக்கல் மாதிரி இப்படி இப்படி.
ஆ ம்
ஓ ரைட். அடுப்புக்கல்ல
இவர் சேடன்.
சைடு
ம் செகடா
அது வந்து
காது கேக்கா
காதலாக தான் சேடன்றது.
அது
சந்திரன் ஜோடர் இல்ல.
நான் பயந்தவனப்பா,
இவன் கவலைப்படுற, இவன் கவலைப்படுற ஒரு காது
அவளை கவலை வந்துட்டப்ப.
இது இல்லை நீங்கள் அப்படி இது சும்மா இருந்த கதைக்கு சோசியமாக இல்லை,
செந்திரன் செவிடன் இல்லையா?
சரி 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 செந்திரன் செகடனா?
சும்மா நார்மல் கதைக்கு
சரி ஒரு நாடகம் மாதிரி தான். ஆ ரைட்.
சரியா
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
செந்திரன் செவிடன்.
உங்களுக்கு வராது. நாங்கள் மூன்று என்ன,
மூன்று அடுப்புக்கரை மூன்று.
சரி சரி.
நாங்கள் மூணு உங்களுக்கு ஒன்றும் அது இதை
இவர் செவிடன்.
ஆ சரி, ஒரு ஆளை காய்.
சொல்ல அவள் இதை சொல்ல பொருள் இவருக்கும் வேணும், அவள் வேண்டும்.
ஆ ஆ ஆ நான் ஊமை.
ஆ
நீ அது இப்போ இட விட்டு வந்ததில் அது அப்படி இன்னும் கதைக்கு
ஆ சரி சொல்லுங்க.
ஓ கதைக்கு அது சரி.
சரியா. செகுடன், ஊமையன், நான் குருடன் இருந்தால் 3 பேரும் நல்ல சின்ன வைப்போம்.
ம் ம் ஆ
அப்போ இருந்தால் செகுடன் அவர் நடந்துட்டு போய் குருடன் பிள்ளை களை எடுத்துட்டேன். களை எடுக்கிறான் போய் பகல் பகல்
இவர் போய் இங்க களை கொடுத்து சொல்லுங்க.
ஆ
என் திருப்பி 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 திருவாங்க.
குருடன் போயிட்டேன். ஓ செவிடன் போய் குருடன் போயிட்டியா?
ஆ ஓ ஒரு ஷார்ட் நீட்டாக சொல்லி முடிப்போம்.
செகுடன் போய் குருடன் பிள்ளை களை எடுக்கிறார். இவர் வந்து என்ன எடுக்கிறார்?
கலவட
இதை கண்ணால் காண்றார் இவர். யார்? ஊமையன். ஊமையன் காண்றார். ஊமையன் காண்டுட்டு வந்து இந்த குருடனுக்கு இவர் என்னன்னு சொல்லுவார். இந்த விட்டு செகுடன் களை எடுத்துன்னு. இதுதான் கேள்வி.
ஏதோ கொமெண்ட்ஸ்லாம் சொல்லுங்க.
ஓ எழுதி காட்டல, எழுதி காட்டினா குருடனுக்கு கண் தெரியாது.
கடவுளே.
ஓ
அவன் பாய் பாய் பண்ண என்ன சொல்கிறான் ஒன்றும்
காதால கேட்கலாம். அது
அவன் ஊமைன்னு சொல்கிற காலாட்டா அவனுக்கு என்ன சொல்லுவாங்க?
சரி முடிஞ்ச
இப்போ எழுதி காட்டினா அவனுக்கு கண் தெரியாதுன்னு எழுதி காட்டுறது.
வேற அகல்ன மூலம் சொல்லுவேன்.
ஆ சொல்லுங்க, என்னடா சொல்லுங்க, என்ன சொல்லுங்கண்ணா.
இல்லை 3 பேருக்கு தான். சரி அப்போ இதுதான் வந்து இப்போ பாயிண்டான வந்து விடுகதை.
அடுத்த இதில் நீங்கள் போட்டு காட்டுக்கலாம் சொல்கிறேன்.
சரியா?
கடை கட்ட மெதுவாக இருந்தால் உண்மையிலே நான் சும்மா அந்த உண்மையான ஒரு கதை இது.
இதுதான் வந்து பாயிண்டான விடுகதை.
சும்மா சரி.
மறக்காமல் இதை வந்து என்ன விடையன்ற வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கரகம் வந்து குருடன் சொல்லுன்னு உண்மை அதை பண்ணுறாங்க.
நார்மலாக வடிவான விரிவிலக்கத்தில் சொல்லுங்க அப்படின்னா டக்குன்னு என் கேட்காது.
என்னடா பயன் தெரியும்.
இல்லை நார்மலாக அந்த விடுகதையை வந்து டக்குன்னு சொல்லி முடியுங்க. டக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து குருடன் செவிடன் உண்மையர் இருக்கணும், 3 பேர் சிநேகம்.
ம் ம்
அதில் வந்து குருடன் விட செவிடன் விட அந்த குருடன் விட்ட போய் செவிடன் களவெடுக்கிறான்.
ம்
அதை நேரடியாக பார்த்து ஊமையன் தான். அந்த ஊமையன் போய் குருடனுக்கு என்னன்னு சொல்கிறது, இப்படி வந்து செவிடன் களவெடுத்துன்னு போகிறாங்க. இதுதான் கேள்வி.
ரைட் ரைட் ரைட்.
ரைட்.
சரி சரி. அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ முடிப்போம். சரியா? பேக்ரவுண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2:01 வந்துட்டு அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஜெயராசன் இந்த விடுகதைக்கு நீங்கள் என்ன வேண்டும் மறக்காமல் நீங்கள் விடயம் வந்து சொல்லணும்.
இதை கட்டாயம் சொல்லணும், சொல்லி இன்னும் பார்ப்போம்.
மற்றது பார்த்தீங்கன்னா அம்முன்ற பிறந்தநாளுக்கு வந்து நீங்கள் விஷ் பண்ணி விடுங்க. ஒரே நேரத்தில் 2-3 வேலை விடாக்கு இன்றைக்கு வீடியோ பார்த்து கமெண்ட் சொல்லுகிறார்களுக்கு. அப்போ இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம். மைக்கும் வந்து விளங்குவது தெரியல. ஓகே, நாளைய சந்திப்போமா?
பாய்.